வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக தீபாவளி கொண்டாடி இருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க ஃபேமிலியோட. இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா Gifty Nifty பார்த்தீங்கன்னா பாருங்கள், Gifty Nifty future index பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றரை பர்சன்டேஜுக்கு மேலே, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி நாற்பது பாயிண்ட்டுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அந்த Gifty Nifty வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் இண்டெக்ஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஃபியூச்சர், அதாவது நிஃப்டியோடைய நம்ம ஃபியூச்சரு பார்த்தோம்னா இந்த இருக்குது பாருங்களா. நம்ம ஒரு இது போட்டிருந்தோம் சார்ட்டு, இந்த இருக்குது பாருங்கள், ஆல் டைம் ஹையாக டச் பண்ணிருச்சு. இதே மாதிரி நாளைக்கு நம்ம நிஃப்டி வந்து ஒரு முந்நூற்றம்பது பாயிண்ட்டுக்கு மேலே கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சுன்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நிஃப்டியோட ஃபியூச்சர் சார்ட்டு தான் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வீக்லி சார்ட்டில் ஆல் டைம் ஹையாக டச் பண்ணியிருக்கு. பார்க்கலாம் மார்க்கெட்டு எப்படி நாளைக்கு ரியா ரியாக்ட் ஆகுதுன்னு நாளைக்கு தான் தெரியும். சில நேரத்தில் வந்து இது இந்த ஃபியூச்சர் வந்து முந்நூறு பாயிண்ட் ஏறி இருக்கும், ஆனால் வந்து நிஃப்டி அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாது. நான் சில டைம் பார்த்துருக்கேன். இப்போ வந்து நிஃப்டி நிஃப்டியோட சார்ட்டை நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது நிஃப்டி ஃபிஃப்டியோட இண்டெக்ஸோட சார்ட்டு இந்த இருக்குது. ஓகேங்களா? நம்ம ஒரு வீக்லி சார்ட்டில் ரிவ்யூ பார்த்துருந்தோம், கப்பு வித் ஹேண்டில், அதை பிரேக் அவுட் பண்ணி இங்கே ஒரு ஸ்மால் கேண்டில் வச்சுருக்காங்க, டோஜி மாதிரிக்கு இருக்குது, சின்ன டோஜி மாதிரிக்கு இருக்குது. நாளைக்கு ஒரு முந்நூறு பாயிண்ட் கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா அதுவும் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையை டச் பண்ணும். டச் பண்ணுச்சுன்னா நம்மளோட டார்கெட்டு டுவெண்ட்டி நைன் தௌசண்ட். அது எப்போ ரீச் ஆகணும்னு நமக்கு தெரியாது. ஆமாம், அந்த டெக்னிக்கல் வியூ படி டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் ரீச் ஆகணும்னு நான் ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஒரு ப்ரிடிக்ஷன் தான், நான் வந்து செபி ரிஜிஸ்டர் கிடையாது. ஜஸ்ட் என்னுடைய என்னுடைய டெக்னிக்கல் வியூவை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆல் டைம் ஹை வந்து பிரேக் அவுட் பண்ணணும். ஸ்ட்ராங்கு வீக்லி கேண்டில் வைக்கணும். இது மாதிரி இந்த க்ரீன் கேண்டிலுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இந்த க்ரீன் கேண்டிலுக்கு கீழேயும் மேலேயும் க்ளோசிங் வச்சு, ஆனால் மேலே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிலப்போ இந்த டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் வந்துச்சுன்னா twenty sorry twenty six thousand இந்த ஆல் டைம் ஹை வரும்போது செல்லிங் செல்லிங் ப்ரெஷர் இருக்கும் நிஃப்டியில். நான் அவ்வளோ ஈஸியாக வந்து போயிடாது. பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சில்வர் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா silver future down. Silver future நம்ம பார்த்தோம்னா எம்சிஎக்ஸில் இந்த இருக்குது பார்த்தீங்களா, எம்சிஎக்ஸ் இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து சில்வர் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் வச்சுருக்கேன், மாற்றிக்கிறேன் அதை டே சார்ட்டில். டே சார்ட்டில் மாற்றும் போது பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்களா இன்றைக்கும் டவுனு மூணு பர்சன்டேஜ் இப்போ டவுனில் தான் கிரேட்டாக இதாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி இதாகுதுன்னு பார்க்கலாம். நம்ம நாளைக்கும் வந்து சில்வர் ஃபீஸ் வந்து டவுனில் ஆகும். ஆமாம், வாங்குறவங்க வந்து லாங் டேர்மில் வாங்கலாம். என்னை பொறுத்தவரை வெயிட் பண்ணுறது நல்லது. கோல்டுக்கும் வெயிட் பண்ணுறது நல்லது, சில்வருக்கும் நான் வெயிட் பண்ணுறது நல்லது. த்ரீ பர்சன்டேஜ் இப்போ கரண்ட்லி வந்து த்ரீ பர்சன்டேஜ் டவுனில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபியூச்சர் அதையும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். கோல்டு ஃபியூச்சர் கோல்டு ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, கோல்டு ஃபியூச்சர் எம்சிஎக்ஸில் இந்த இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா கேப் டவுனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை பர்சன்டேஜ் கரண்ட்லி அஞ்சரை பர்சன்டேஜ் வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி மார்க்கெட்டில் வந்து நிப்பான் இந்தியா நிறைய கோல்டு கோல்டு இடிஎஃப் இருக்குது. ஆமாம், இன்றைக்கி மார்க்கெட் ட்ரேட் ஆனாலும் அது வந்து டவுனில் ஆகலை, நமக்கு தெரியாது. நாளைக்கு தான் வந்து நேற்றுடைய இன்றைக்குடைய இதுவும் இன்றைக்கி குளோபல் மார்க்கெட் நடக்கிறதும் நாளைக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் அந்த இடிஎஃப்பில். பார்க்கலாம். என்னை பொறுத்தவரை கோல்டும் வந்து சில்வர் வந்து வெயிட் பண்ணி வாங்குறது நல்லது. ஏன்னா ஆல்ரெடி வந்து ரொம்ப ஹையில் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருச்சு. ஓகேங்களா? வாங்கி வச்சுருக்கவங்க நிறைய பேர் விற்பாங்க. நான் கொஞ்சோண்டு வாங்கி வச்சுருந்தேன், அதனால் வந்து அதை விற்றுட்டேன். கோல்டு பீஸ்லாம் வந்து ஒரு நூறுரூவாயில விற்றுட்டேன். அதுக்கப்புறம் நூற்றி இருபத்தெட்டு ரூபாய், நூற்றி நாற்பது ரூபாய்க்கு மேலே, நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே போயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கோல்டு இடிஎஃப் பார்க்கலாம் எப்படின்ட்டு. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, thank you. இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம வந்து புதுசாக வீடியோ போடுறோம், நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பற்றியும் தெரியணும்னா வந்து சொல்லுங்கள். நான் வந்து வீடியோ வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஓகேங்களா? இப்போ தான் நம்ம வந்து புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதனால் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நிறையா. பார்க்கலாம். எனக்கு என்னமோ நிஃப்டி வந்து நாளைக்கு வந்து கேப் அப் ஆகும்னு நினைக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி மக்களே. ஓகேங்களா? ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.